அதிரடி சட்டத்தை அமல்படுத்தும் modi, ஒப்புதல் கொடுக்க போகும் ஜனாதிபதி. இந்த சட்டத்தில் கை வைத்தால் அவ்வளவுதான். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு பறந்த எச்சரிக்கை செய்தி. உச்சக்கட்ட அதிர்ச்சியில் இண்டி கூட்டணி. வணக்கம் நண்பர்களே. சமீப காலமாக பாஜகவுக்கு எதிராக செயல்பட்டு வரும் இண்டி கூட்டணி கட்சிகளின் செயல்பாடு மோசமாக தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக கடந்த மக்களவைத் தேர்தலில் 28 கட்சிகள் ஒன்றிணைந்து modiயை வீழ்த்த முடியவில்லை என்பதால் இண்டி கூட்டணி கட்சி தலைவர்கள் கடுமையான ஆதங்கத்தில் இருந்து வருகிறார்கள். என்றாலும் பாஜக அரசுக்கு எதிரான பொய்யான பரப்புரைகளில் ஈடுபட்டாவது வரப்போகிற காலங்களில் அவர்களை வீழ்த்தி ஆட்சி அதிகாரத்தை எப்படியாவது கைப்பற்றிவிட வேண்டும் என்று ராகுல் காந்தி உள்ளிட்ட தலைவர்கள் அடுத்தடுத்த போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். அதோடு நீதிமன்றத்தையும் நாடி வருகிறார்கள். குறிப்பாக பீகாரில் 65 லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்ட விவகாரத்தில் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் உள்பட 5 கட்சிகள் உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தார்கள். அதோடு ராகுல் காந்தி சில பொய்யான தகவல்களை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார். அதையடுத்து உச்சநீதிமன்றம் சொன்னது போலவே பீகார் மாநிலத்தின் வாக்காளர் பட்டியலை இணையத்தில் வெளியிட்டது தேர்தல் ஆணையம். என்றாலும் தற்போது அங்கு சட்டமன்ற தேர்தல் நடைபெறப் போவதால் ராகுல் காந்தி உள்ளிட்ட இண்டி கூட்டணி கட்சி தலைவர் பீகாரில் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நேரத்தில் குற்ற வழக்கில் 30 நாட்கள் சிறையில் இருந்தால் பிரதமர், முதலமைச்சர்கள், அமைச்சர்களின் பதவிகள் பறிபோகும் என்கிற ஒரு சட்டத்தை amithsha மக்களவையில் தாக்கல் செய்த விவகாரம் தற்போது எதிர்க்கட்சிகளுக்கு கடுமையான பீதியை கொடுத்திருக்கிறது. இதனால் அந்த வழக்கை ஜனாதிபதிக்கு அனுப்பி அவர் ஒப்புதல் கொடுக்கும் போது அதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தடை கோரி வழக்கு தொடர காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளும் தற்போதே தயாராகி வருகிறார்களாம். இதற்காக தங்களது சீனியர் வழக்கறிஞர்களுடன் இந்த சட்டத்தை எப்படி நடைமுறைக்கு கொண்டு வர விடாமல் தடுத்து நிறுத்தலாம், அதற்கு ஆதாரமாக என்னென்ன தகவல்களை சேகரிக்க வேண்டும் என்று அவர்கள் ஆலோசனை நடத்தியுள்ளார்களாம். ஆனால் இந்த நேரத்தில் பிரதமர் modi, amithsha போன்றவர்களும் எதிர்க்கட்சிகளின் இந்த சூழ்நிலையை தெரிந்து உஷார் நடவடிக்கையில் ஈடுபட தொடங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக ஊழல் குற்றவாளிகள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடாது என்பதே பொதுமக்களின் கருத்தாக இருப்பதால் இதுகுறித்து இந்திய அளவில் பொதுமக்களிடத்தில் மத்திய அரசு சார்பில் கருத்து கேட்பதற்கு திட்டமிட்டுள்ளார்களாம். ஊழல் அரசியல்வாதிகளுக்கு எதிராக மக்களின் மனநிலை எப்படி உள்ளது, அவர்களுக்கு எப்படிப்பட்ட தண்டனை கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள் என்பதை முன்கூட்டியே தாங்கள் சேகரிப்பதற்கும் தயாராகிவிட்டார்கள். இப்படி ஒரு பக்கம் இந்த சட்டத்தை கொண்டு வர விடாமல் தடுக்க முயற்சியில் எதிர்க்கட்சிகள் ஈடுபட்டிருக்க, மத்திய பாஜக அரசோ இந்த சட்டம் குறித்து பொதுமக்கள் என்ன சொல்கிறார்கள், ஊழல் அரசியல்வாதிகள் குறித்து அவர்களின் கருத்து என்ன என்பதை சேகரிக்கும் பணியில் இறங்கிவிட்டார்கள். அதனால் எதிர்க்கட்சிகள் இந்த புதிய சட்டத்திற்கு எதிராக நீதிமன்றத்தில் இடைக்கால தடை வாங்க முயற்சித்தால் அதை உடைத்தெறிய வேண்டும் என்பதற்கான ஆதாரங்களை தற்போது மத்திய அரசும் திரட்டி கொண்டு வருகிறது. அது மட்டுமின்றி மத்திய அரசின் வழக்கறிஞர் குழுவும் உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது எப்படிப்பட்ட வாதங்களை முன்வைக்க வேண்டும், கடந்த காலங்களில் ஊழல் அரசியல்வாதிகளுக்கு எப்படிப்பட்ட தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது, இனிமேல் எப்படிப்பட்ட தீர்ப்பு வழங்கப்பட்டால் ஆட்சி அதிகார மட்டத்தில் ஊழலை ஒழிக்க முடியும் என்பது குறித்து தங்களது வாதங்களையும் முன்வைக்க திட்டமிட்டுள்ளார்கள். அதனால் பிரதமர் modi கொண்டு வரும் இந்த ஊழல் அரசியல்வாதிகளுக்கு ஆப்படிக்கும் இந்த புதிய சட்ட மசோதாவுக்கு பொதுமக்கள் எப்படிப்பட்ட ரியாக்ஷனை வெளிப்படுத்துகிறார்கள், உச்சநீதிமன்றம் எப்படிப்பட்ட முடிவினை எடுக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செய்தி. வெள்ளை அறிக்கை வெளியிடாமல் ஊரை ஏமாற்றும் மு.க. ஸ்டாலின், அண்ணாமலை காட்டமான அறிக்கை. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஒவ்வொரு ஆண்டும் கோட் சூட் மாட்டிக்கொண்டு தனது மனைவி துர்கா ஸ்டாலினுடன் வெளிநாடுகளுக்கு முதலீடுகளை ஈர்க்கப் போவதாக சென்று வருகிறார். இப்படி ஒவ்வொரு ஆண்டும் பல நாடுகளுக்கு சென்று அங்குள்ள தொழிலதிபர்களுடன் சந்திப்பு நடத்தும் புகைப்பட வீடியோக்களை திமுகவினர் வெளியிடுகிறார்கள். இத்தனை ஆயிரம் கோடி முதலீடுகளை ஒப்பந்தம் போட்டுள்ளோம் என்று அந்த நிறுவனங்கள் எல்லாம் கூடிய சீக்கிரமே தமிழகம் வந்து புதிய நிறுவனங்களை தொடங்கி வேலை வாய்ப்புகளை உருவாக்குவார்கள் என்று கூறுகிறார். ஆனால் இதுவரை அது குறித்து எந்த ஒரு தகவலும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், மு.க. ஸ்டாலின் முதல் ஆண்டு வெளிநாடுகளுக்கு முதலீடு ஈர்க்க சென்றிருந்த போதே எவ்வளவு முதலீடுகளை கொண்டு வந்தார் என்பதற்கான வெள்ளை அறிக்கை விட வேண்டும் என்று நாங்கள் கூறி வருகிறோம். ஆனால் இப்போது வரை அது குறித்து அவர் எந்த தகவலும் வெளியிடவில்லை. உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல மாநில முதலமைச்சர்களும் வெளிநாடு சென்று தாங்கள் கொண்டு வந்த முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கையாக வெளியிடுகிறார்கள். ஆனால் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மட்டும் எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடாமல் ஊரை ஏமாற்றுகிறார். இவர் சொல்வது முதலீடுகளை ஈர்க்கக்கூடிய பயணம் அல்ல, அவர் இன்ப சுற்றுலா செல்வது போலவே உள்ளது. வருடத்திற்கு ஒரு முறை சில உலக நாடுகளுக்கு சென்று ஜாலி பண்ணி கொண்டு வருகிறார் என்று கூறியுள்ள அண்ணாமலை, ஏற்கனவே நான் சொன்னது போன்று இவர் முதலீடுகளை ஈர்க்க செல்லவில்லை. வருடந்தோறும் ஊழல் செய்து சம்பாதிக்கும் பணத்தை எல்லாம் வெளிநாடுகளில் முதலீடு செய்ய செல்கிறார். அங்குள்ள தொழிலதிபர்களை சந்தித்து தாங்கள் கொண்டு செல்லும் முதலீடுகளை கொடுத்து அவர்களுடன் பார்ட்னர்ஷிப்பை உருவாக்கிக் கொள்கிறார்கள். அதனால் அவர் வெளிநாட்டுக்கு செல்கிறார், பல ஆயிரம் கோடிக்கணக்கில் முதலீடுகளை கொண்டு வந்து விடுவார் என்று திமுக வெளியிடும் செய்திகள் எல்லாம் வழக்கம் போல் வெற்று விளம்பரங்கள் தான் என்றும் அண்ணாமலை கடுமையாக சாடியுள்ளார். அடுத்த செய்தி. donald trump-இற்கு ஆப்படித்த நீதிமன்றம், இந்தியாவுக்கு வரி விதித்த விவகாரத்தில் புதிய ட்விஸ்ட். அமெரிக்க அதிபர் donald trump இந்திய பொருட்களுக்கு 50% வரி விதித்தார். இதுபோன்று இன்னும் சில நாடுகளுக்கும் அதிகப்படியான வரியை விதித்திருக்கிறார். இதனால் அமெரிக்காவிலேயே donald trump-இற்கு கடுமையான எதிர்ப்புகள் எழுந்திருக்கிறது. குறிப்பாக அவரது இந்த செயல்பாடு காரணமாக அமெரிக்கா பொருளாதாரம் பெரிய அளவில் பாதிக்கப்படும் என்று எதிர்ப்பு குரல்கள் ஒலித்து வருகின்றன. இந்த நேரத்தில் அமெரிக்கா பல்வேறு நாடுகளுக்கு வரி விதித்திருப்பது சம்பந்தமாக அங்குள்ள பெடரல் சர்க்கியூட் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு அளித்திருக்கிறது. அதில் வர்த்தக ரீதியான வரி சட்டத்திற்கு புறம்பானது, அவர் அதிகார துஷ்பிரயோகம் செய்துவிட்டார் என்று குற்றம் சாட்டியுள்ளார்கள். அதே சமயம் அவருக்கு உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய கால அவகாசம் கொடுத்துள்ளார்கள். காரணம், அமெரிக்காவை பொறுத்தவரை அயல் நாட்டு பொருட்களுக்கு வரி விதிக்கும் அதிகாரம் என்பது அங்குள்ள அரசியல் அமைப்பின்படி நாடாளுமன்றத்துக்கு மட்டுமே உள்ளது என்று நீதிமன்றம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. அந்த வகையில் அதிபர் donald trump அதிகாரங்களை மீறிவிட்டார் என்று நீதிமன்றம் குற்றம் சாட்டியிருக்கிறது.
ஆனால் நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்புக்கு எதிர்வினை ஆற்றியுள்ள donald trump அனைத்து வரிகளும் இப்போது வரை அமலில் உள்ளது என்று எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அதே சமயம் இந்த வரிகள் நீக்கப்பட்டால் அதுவே அமெரிக்காவை அழித்துவிடும், இந்த நாட்டை பலவீனப்படுத்தும் என்று அவர் கூறியிருக்கிறார். அதோடு இந்த தீர்ப்பை அமெரிக்க உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யவும் டொனால்ட் ட்ரம்பின் வழக்கறிஞர் அறிவித்திருக்கிறார். இந்த நேரத்தில் அவரது இந்த வரி விதிப்பு எதனால் சட்டவிரோதம் என்கிற கேள்விகள் எழுந்திருக்கிறது. அதாவது அமெரிக்க அதிபரை பொறுத்தவரை வர்த்தக பற்றாக்குறை, தேசிய அவசரம் என்று சொல்லி சர்வதேச அவசர கால பொருளாதார அதிகாரங்களை சட்டத்தை பயன்படுத்தி வருகிறார். ஆனால் அதிபரை பொறுத்தவரை சொத்துக்களை முடக்குவதற்கும் ஏற்றுமதிகளை கட்டுப்படுத்துவதற்கு மட்டுமே பயன்படுத்த முடியும். ஆனால் டொனால்ட் ட்ரம்போ இந்த சட்டத்தை தவறுதலாக பயன்படுத்தி இருக்கிறார். முக்கியமாக அமெரிக்காவை பொறுத்தவரை இதுபோன்ற சட்டத்தை அமல்படுத்தும் அதிகாரத்தை அதிபருக்கு வழங்கவில்லை என்று அங்குள்ள நீதிமன்றம் உறுதிபட கூறியிருக்கிறது. இப்படி தனக்கு இல்லாத அதிகாரத்தை அவர் கையில் எடுத்துவிட்டார் என்றும் குற்றம் சாட்டியுள்ளார்கள். அதனால் இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு அதிகப்படியாக வரி விதித்த இந்த விவகாரத்தில் டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிரான தீர்ப்பு அங்குள்ள உச்ச நீதிமன்றம் தெரிவித்தால் பல நாடுகளிலிருந்தும் பில்லியன் டாலர் மதிப்புள்ள வரிகளை வாங்கிய அமெரிக்கா அவற்றை திருப்பிக் கொடுக்க வேண்டிய சூழல் ஏற்படும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த அளவுக்கு தனக்கு அதிகாரம் இல்லாத இந்த வரிகளை இந்தியா உள்ளிட்ட நாடுகளுக்கு விதித்து தற்போது சர்ச்சையில் சிக்கிக் கொண்டுள்ளார் donald trump.
India சீனா உறவு குறித்து modi சீன அதிபர் பேச்சு. இந்தியாவும் சீனாவும் அண்டை நாடுகளாக இருந்தபோதும் எல்லை பிரச்சனை ஏற்பட்டு கடந்த 2020ஆம் ஆண்டு இரண்டு நாட்டு ராணுவ வீரர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. கல்வான் பள்ளத்தாக்கில் நடந்த இந்த மோதலுக்கு பிறகு இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவும் பாதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கடந்த 7 ஆண்டுகளுக்கு பிறகு நேற்று சீனா சென்ற பிரதமர் modi ஷாங்காய் மாநாட்டில் கலந்து கொண்டுள்ளார். இந்த நிலையில் இன்று பிரதமர் மோடியும் சீன அதிபரும் சந்தித்துக் கொண்டார்கள். அப்போது பிரதமர் modi பேசுகையில், இந்தியா சீனா எல்லையில் படைகள் திரும்ப பெற்றதால் அமைதி உருவாகியிருக்கிறது. இந்தியா சீனாவுக்கு இடையிலான உறவானது மனித குலத்தின் மேம்பாட்டுக்கு வழிவகுக்கும் என்று இரண்டு நாடுகளும் உறுதி எடுத்துள்ளோம். நாங்கள் எடுத்த இந்த முடிவினால் 280 கோடி மக்கள் பலன் பெற்றுள்ளார்கள் என்று பேசினார் modi. இதையடுத்து சீன அதிபர் ஜி ஜின்பிங் பேசும்போது, இந்தியா சீனா நாடுகள் பழம்பெரும் நாகரிகம் கொண்டவை. அதோடு உலக அளவில் இந்த இரண்டு நாடுகளும் அதிகப்படியாக மக்கள் தொகை கொண்டவை. சீனாவும் இந்தியாவும் அண்டை நாடுகளாக இருப்பதால் நண்பர்களாக இணைந்து செயல்படுவது மிக முக்கியமான விஷயம். இது இரண்டு நாடுகளுக்கும் பல விதத்திலும் நன்மை பயக்கும் என்று பேசினார்.